ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி செப்டம்பர் 28 ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் ஸ்பிரிட்ஸ் கொடுக்குற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். 12 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் என்ன நடக்க போகும் மாற்றங்கள் என்ன, 12 ராசிக்காரர்களுக்கான வழிகாட்டல்கள் என்ன, திருப்பங்கள் என்ன, எல்லாத்தையும் இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். மேஷ ராசி 9 ஆஃப் ஷோர்ட்ஸ், ரிஷப ராசி ஸ்ட்ரென்த் கார்டு, மிதுன ராசி ஜஸ்டிஸ், கடகராசி நைட் ஆஃப் கப்ஸ், சிம்ம ராசி 4 ஆஃப் கப்ஸ், கன்னி ராசி பேஜ் ஆஃப் பென்டக்கிள்ஸ், துலாம் ராசி 8 ஆஃப் பென்டக்கிள்ஸ், விருச்சிக ராசி ஹெர்மிட், தனுசு ராசி 2 ஆஃப் ஷோர்ட்ஸ், மகர ராசி பேஜ் ஆஃப் கப்ஸ், கும்பராசி 3 ஆஃப் கப்ஸ், கன்னி ராசி குயின் ஆஃப் ஷோர்ட்ஸ். இப்போது இந்த 12 ராசிகளுக்குமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போது டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு மேஷ ராசி பார்த்தோன்னா 9 ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு மூலிமா இன்னும் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி மனசில் வந்து உங்களுக்கு கவலைகள் அதிகமாக இருக்கலாம். ஓகேவா? தூக்கமின்மை, ஒரு ரொம்ப நிறைய யோசனைகள் வந்து உங்களோட பவரை வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ இன்றைக்கி நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். நம்பிக்கையை இழக்க வேண்டாம், நம்பிக்கையோடு இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து ரிஷப ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு மூலயமா உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட மன உறுதி, தன்னம்பிக்கை இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எவ்வளோ சேலஞ்சஸ் வந்தாலும் அது எல்லாத்தையுமே ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணுவீங்க. லவ் ரிலேஷன்ஷிப்லேயும் பொறுமை ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோன்னா ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு மூலயமா இன்னும் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கிற நாளாக இருக்கும். ஓகே, உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டவங்க வந்து உங்ககிட்ட உங்களை சரியாக புரிஞ்சுப்பாங்க. வேலையாக இருக்கட்டும் இல்லை வாழ்க்கையாக இருக்கட்டும், ஒரு பேலன்ஸான ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நீங்கள் சமநிலையாக எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணணும், ஒரு சார்பாக நடந்துக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து கடகராசிக்கு பார்த்தோன்னா நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு லவ் மெசேஜ் வரலாம். யாராவது அவங்களோட அஃபெக்ஷன், கேர், லவ்வை வந்து உங்ககிட்ட வெளிப்படுத்தலாம். அது மாதிரி யாராவது உங்களுக்கு வந்து ரொம்ப பாசமான வார்த்தையை பேசி உங்களை வந்து அன்பால் திணறடிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி கலை சார்ந்த விஷயங்கள்லையும் இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோன்னா 4 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு.
இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்கு வந்து இன்றைக்கி நல்ல வாய்ப்புகள் வந்தாலும் அதை நீங்கள் கவனிக்காமல் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சலிப்போ இல்லை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாத ஒரு சுச்சுவேஷன் இன்றைக்கி இருக்கும். அதே மாதிரி உங்கள் மனசை வந்து என்ன சொல்லுதோ மனசு அதை கேளுங்க. உங்களோட மனசு சொல்கிறத வேல்யூ பண்ண ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து கன்னி ராசிக்கு பார்த்தோன்னா பேஜ் ஆஃப் பென்டக்கல்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து புதுசாக சில விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு அமையும். ஒர்க் விஷயமா உங்களுக்கு வந்து புதுசாக ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கலாம். பண விஷயத்துலையும் ஒரு வளர்ச்சியை நீங்கள் இன்றைக்கி ஃபீல் பண்ணுவீங்க. இன்றைக்கி உங்களை வந்து நல்ல விஷயங்கள், பணம், வேலை, இல்லை படிக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் உழைப்பில் நீங்கள் கவனம் செலுத்தினா நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 8 ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி உங்களோட உழைப்பும் அர்ப்பணிப்பும் வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட திறமையை வந்து நீங்கள் டெவலப் பண்ண கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான ஆர்வமும் இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாகும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் போடுற எஃபர்ட்டுக்கான பலன் வந்து கண்டிப்பாக எதிர்காலத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோன்னா ஹெர்மிட் கார்டு வந்திருக்கு. இன்றைக்கி வந்து தனிமையில் வந்து நீங்கள் நிறைய நேரம் வந்து செலவழிப்பீங்கன்னு சொல்கிறாங்க. தனிமையில் நிறைய சிந்திப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட ஆன்மீக தேடல் அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. ஒரு வழிகாட்டுற ஒரு மத குருமார் யாரோ ஒருத்தரோட ஒரு உதவி வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 2 ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. இன்னைக்கு முடிவு எடுக்க முடியாமல் குழப்பமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு யோசனை, தயக்கம், இது எல்லாமே வந்து உங்களை கொஞ்சம் டயர்டாக இன்றைக்கி ஃபீல் பண்ண வைக்கும். ஸோ உங்களோட இன்ட்யூஷனை நம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா பேஜ் ஆஃப் கப்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு அன்பான செய்தி கிடைக்கும். ஒரு எமோஷ்னல் அண்ட் ஃபீலிங்ஸான ஒரு தருணங்கள்லாம் உங்கள் லைஃப்பில் இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. புது ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் மீட் பண்ணலாம். புதுசாக ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து லைஃப்பில் என்ட்ரி ஆவாங்க. அதே மாதிரி உங்களோட கற்பனை, உங்களோட படைப்பாற்றல் இது எல்லாமே அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோன்னா 3 ஆஃப் கப்ஸ். இந்த கார்டு மூலயமா உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ஃபேமிலி கூட வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு செலிப்ரேஷன், ஒரு ஹாப்பினஸ், இது எல்லாமே வந்து இன்றைக்கி அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோன்னா குயின் ஆஃப் ஷர்ட்ஸ். இந்த கார்டு மூலயமா உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி உங்களுக்கு தெளிவான ஒரு சிந்தனை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எமோஷ்னலுக்கு இடம் கொடுக்காம ஒரு நியாயத்தோடு வந்து நீங்கள் டிசிஷன்ஸ் எடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
யாருக்காவது இன்றைக்கி வந்து உங்களோட அறிவுரைகள் வந்து பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது வந்து மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான ஒரு ஜென்ரல் ரீடிங். ஓகே, இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா உங்கள் ஜோடியாக் சைனோட கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.